நம்ம எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் என்றால், நான் வளருவதற்கும் நான் ஆசீர்வதிக்கப்படுவதற்கும் மேன்மை அடைவதற்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கிறோம். கண்டிப்பாய் கொடுக்க வேண்டும். ஆனால் எதை கோட்டை விடுகிறோம் என்றால், என்னை நான் அரண்களை அமைப்பதற்கு நான் என்ன செய்து விடுகிறேன்? கோட்டை விட்டுறேன். இதனால என்ன நடக்குதுன்னா, பிரயாசப்படுவது நான், என் பலனை அனுபவிப்பது இன்னொருத்தனா இருக்கிறது. அதுதான் கிதியோனுக்கு வலி. மீதியானியர் என்ன செய்தார்கள்? இவர்களை விவசாயம் பண்ண விடுவார்கள், தானியம் பண்ண விடுவார்கள், உரங்களையும் போட விடுவார்கள், கதிர்களை வளர விடுவார்கள். அறுவடை நேரத்திலே அவர்கள் வந்து அறுவடை செய்து கொண்டு போய் விடுவார்கள். வெட்டுக்கிளிகளை போல வருவார்கள், அறுவடை செய்து விடுவார்கள். இவர்களோ ஒன்றுமில்லாமல் போய்விடுவார்கள். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கை இப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கிறது என்றால், கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, உன்னுடைய அரண்களை நீ வலுப்படுத்திக் கொள். எத்தனை மீதியானியர்கள் வந்தாலும் உன்னுடைய அரண்கள் வலுவாக இருக்கும் என்றால், உன் கோட்டை வலுவாக இருக்கும் என்றால், உன் அலங்கம் வலுவாக இருக்கும் என்றால், உன் வேலி வலுவாக இருக்கும் என்றால், உன் மதில் சுவர் வலுவாக இருக்கும் என்றால், எத்தனை மீதியானியர் வந்தாலும், எத்தனை அமலேக்கியர் வந்தாலும், எத்தனை சத்துரு வந்தாலும் உன்னை நெருங்க முடியவே முடியாது.